சாப்பிடே சாப்பிடே சாப்பிடே.
அண்ணனுக்கு ஒரு ஊத்தாப்பம் இடியாப்பம்.
சம்பளம் வேணுமா வேணாமா?
ஐயா சம்பளமே வேணாம் ஐயா, நாங்கள் வந்ததுக்கு 2000 உன்கிட்ட கொடுத்துட்டு போயிடுறேன் ஐயா. இன்னைக்கு எனக்கு லீவு கொடுத்துட்டியா சாமி? நான் வரல சாமி. இது எதுக்கு வீணாவில் பொம்பளை வெயில போய் செத்து அசிங்கம். சண்டையில செத்தாலும் பெருமை, இதுல போய். ஏய் நான் உங்ககிட்ட பேச்சே வைக்கலாமா? ஏமா என்னைய போட்டு?
என்ன பெரிய பருப்பு மாதிரி வந்து சொன்னாரு.
எனக்கு இது பெரிய மக மச்சான், எங்க அக்காவை காப்பாத்துங்க மச்சான்.
ஏன் இது எங்க அம்மாவோட பிறந்ததுடா. எங்க அம்மாவோட பிறந்த சித்தி மக. எங்க அம்மாவும் இவங்க அம்மாவும். ஏலா ஏலா அங்க ஒன்றும் இது ஒன்றும் முடியல, ஏன்ட்ட என்னடா நொட்டுற? அங்க போய் நொட்டலாம். ஏலா
ஏ மயிர் இடியப்பான், நீ இடியப்ப வித்ததாண்டா இந்த நிலைமையில ஆக்கி வச்சிருக்க. டேய் ஒவ்வொருத்தனும் காசை வெட்டி போட்டுருவான்டா. அண்ணே இங்க வாருண்ணே,
ஏய் நீயும் ஆள் நல்லா உருண்டிருக்க பிணைஞ்சிருக்க இருக்கடா.
பிணைஞ்சிருக்கியாடா?
நீ ஆள் நல்ல பணம் பிணைஞ்சிருக்க இருக்குல்ல, ஊரு நல்ல யோகாரன்டா நீ. ஐயோ ஏய் மஞ்சளா ஒட்டிருச்சு,
3 தடவை உயிர் தப்பி இருக்கே. ஏ அவ 3 அப்படியே திருகுறாப்பா.
ஆள் குஞ்சு பிடிக்குமா?
ஆமாண்ணே.
நான் இன்னைக்கு அதுக்கு தான் கலட்டி வச்சுட்டு வந்துட்டேன்.
என்னத்த
ஏய் உன்கிட்ட பேசலாமா?
அப்புறம் வெண்ணைக்கு இதுக்கு எதுக்கு வந்த?
ஐயோ நான் என் தம்பியை தேடி வந்தேன்.
என்ன தம்பியா தாரி வந்த?
அண்ணே
தலைவா வா தலைவா.
மருதங்குடியம் குத்து ராண்டி குத்து ராண்டி
குத்துராண்டி குத்துராண்டி மருதமணியா குத்துராண்டி மருதக்குடியா குத்துராண்டி. ஐயோ ஐயோ
இருக்கா சொல்ல விடுக்கா. என்னை மட்டும் நக்குன்னு மாதிரி அடிச்சா அவனாடி.
யாரு
நியாயம்னு ஒன்று வேணும் மேடம்.
யாரு? ஓ, இத மூடி பேசாம ஓரமா இரு.
தலைவா, உனக்கு எங்கேயோ மச்சம் இருக்கு தலைவா, அதான் உன்னைய தொடவே இல்லை.
இங்க வாயா. ஏ இங்க வாங்க.
ஏய் நான் இரு,
என்ன பெரிய பருப்புன்னு சொன்னார் அவரு? மம்மா கொடுக்கணும்.
அவர் பருப்புன்னு சொல்றாருன்னா அவர்
யாரு நீ? சரியான ஒரு ஆம்பளை.
ஐயா அதான் நான் உன் காலோட.
நீ ஆம்பளை தானே?
ஐயோ நான் ஆம்பளை சொல்லவே இல்லை.
ஆம்பளை தானே?
இவனை அதே மாதிரி வெதர்ல ஒரு ஏத்து ஏத்துங்க 800 ரூபா தரேன்.
யாரு யாரு மரச்சாலியா முதல்ல என்ன ஒதுங்குறாப்ல?
அத்தா நீ நினைக்கிற மாதிரி ஆளு நான் இல்லை.
யாரு போடியா?
என்கிட்ட எந்த சங்கதியும் இல்லத்தா.
அக்கா
அவர் பருப்புன்னு சொன்னா பிடிச்சி துவைய கூட ஆறா. ஆனா நான் அந்த மாதிரி ஆள் இல்லத்தா. உன் கா ஓட
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமங்குது. அங்கே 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 இடி முழங்குது கருப்பசாமி தங்க
தங்க காலசமினு
மண்ட மேல மண்ட போட்டு ரவுக்க கொண்ட மேல போட்டு.
வேலை கொண்டா ஓட்டு ரவுண்டு கொண்டா வேலை ஓட்டு. ஐயோ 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 ஐயோ.
அடே எந்திரிங்கடா, ஓரின சேர்க்கையில் ஈடுபடாதீங்கடா. யாரு பூச்சி பேரன்னா? ஏ
அண்ணன் இங்க என்னண்ணே பண்ணது? ஐயோ அண்ணே பிரிக்க முடியலையே. அண்ணே வானே போய் பிரிச்சு விடுவோம்னே. ஐயோ ஐயோ ஐயோ
ஐயா விழா கமிட்டி வாங்கய்யா, உசுருக்கு உத்தரவாதம் இல்லை. இப்போ உண்மையிலே பொம்பளை ஆம்பளை அந்த மிஷினை எடுத்துட்டு வாடா. ஏ என்னடா அது?
ஐயோ ஐயோ.
ஓ my God, WWE champion கண்டார்லி முண்டை. ஏன்னா எப்பயுமே அந்த போல்ட்டா இருப்ப. என்னாச்சு ப்ரோ? என்னாச்சு? என்ன பாட்டு நீர் கசிவு?
நீ முன்பணி எடுக்க வந்திருக்கடா என்னைய. அப்பா கிராமத்துல இருந்து எனக்கு பசு காசு கொடுங்கப்பா. நான் போறேன். கொலக்கத்துல நீங்க உள்ள போயிருவீங்க. அந்த பொம்பளை எப்படி என்னை கொண்டு வரும்? நான் தன்னால நடக்க முடியாம கிடைக்க அந்த பிள்ளை இத்தனை அடி அடிக்குது.
என்ன இன்னைக்கு மாத்திரை போடலையா?
என்ன ஏழப்பழ ஒரு பொம்பளை ஏறிக்கிட்டு அடிக்கிறா, வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கேடா.
இல்லை நீ தான் ஏதாவது ஒர்க் பண்றியான்னு நினச்சிட்டு
நான் ஒர்க் பண்றதுக்கு என்கிட்ட என்ன இருக்கு? நான் மட்டும் அந்த மாதிரி எல்லாம் ஒன்றும் சங்கதி இல்லைப்பா. நான் தன்னால சும்மா நடக்க முடியாம கிடக்கும். ஏய்
என்னையா
அதான் உனக்கு ஒரு கும்பிடு, உன் சாமானுக்கு ஒரு கும்பிடு வர்றேன்.
கும்பிடு, நல்லா கும்பிடு.
அண்ணே நான் தான் யூடியூப்ல பார்த்து பொண்டாட்டி என்னை உலக்கட்டு அடிப்பான்னு பயப்படுறேன். நீ அவுத்து விட்ட மாடு தானடா.
ஏ என்னால முடியாதுல, அவுத்து விட்ட மாடுதே.
ஏய் ஏன் நம்ம பெரிய இது மாதிரி பேசினார் வாயா.
ஆத்தா ஆத்தா ஆத்தா.
இப்போ வா, நான் இன்னும் பொறுக்க மாட்டேனே.
யாரு நீ? சரியான ஒரு ஆம்பளை.
சீமா சமத்தி ராஜாத்தி நீ சிரிச்சா தாண்டி மகராஜி.
சீமா சமத்தி ராசாத்தி நீ சிரிச்சாதாண்டி ராசாத்தி. ஐயோ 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 ஐயோ. Oh my God, oh my God, oh my God, oh my God. Wow! தலைவா சாச்சிட்டாங்களே தலைவனே. தலைவா உனக்கு இந்த ஒரு நிலைமையா தலைவா? ஏனே பிறந்த முடி எடுக்கலையா? ஏன் சிரிக்க முடியலடாப்பா? என்ன பிச்சு விட்டாங்க
நாளைக்கு மதுரை மாவட்டம் சிவகங்கை மாவட்டமே பேசமாடா. எம்கேஆர் மேடையில் விட்டு உறிஞ்சிட்டாங்கன்னு.
நரேன் சார்.
அதே முத இவளை எறும்பு சாப்பி சுற்றி போடுங்கடா. எப்பா அண்ணே மிஸ்டர் நீர்மலை
ஐயா ஏ பாடு சிவகங்கம்மா.
சட்டையை பாடுற கலட்டி பின்னாடி போ. அம்மா அண்ணே அண்ணே இருண்ணே, என்ன முடியலண்ணே.
ஏய் இங்க வர.
வாமா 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 வரல இன்னா போமா.
வாமா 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 வரல ஈனா போமா.
கிடிகிட்டி.
ஒண்ணு ஒண்ணு 1.5 கிலோ, ஆக மொத்தம் 3 கிலோ.
ஏய் நிப்பாடுங்க. வாச்ச எதையா சொல்ற? எதை 1.5 கிலோ நீ பார்த்த?
கத்தரிக்காய் 1.5 கிலோ, தக்காளி.
ஆ 1.5 கிலோ நீ எதை 1.5 கிலோன்னு சொன்னேன்?
அதான் கத்தரிக்காய் 1.5 கிலோ. ஏய், கத்தரிக்காய் 1.5 கிலோ, தக்காளி 1.5 கிலோ வாங்கிட்டு வந்தேன். அதை சொன்னேன்.
ஏன் கத்தரிக்காய் கீத்து இருக்கு வேணுமா? கத்தரிக்காய் கீத்து இருக்கு, கடிச்சு பாக்குறியா?
எனக்கு வேணாம், எனக்கு
எப்படி இருந்த மனுஷன் எப்படி ஆயிட்டாரு பாரியா.
ஆ
இன்னைக்கு தாண்டா.
அவருக்கு மண்டை மசரே விழுகுது.
ஐயா,
என் பொண்டாட்டி மாமியா ஏற்கனவே என்னை 2 தடவை ஜூஸ் எடுத்து கொள்ள செஞ்சாலே.
அப்படியா?
மனிதமணி ஒரு அளவு
ஏய் என்ன வாங்கடா, ரெண்டு பேரும் என்னமோ பெரிய மம்மா மாதிரி பேசுறீங்க, வாங்கடா.
ஏன் நாங்க எப்பமா சொன்னோம் மாமாண்டு?
யாரு வந்து ஏறுங்கடா பாப்போம். சரியான ஒரு ஆம்பளை பண்ணுங்கடா பாப்போம்.
அதான் ஏற
நான் ஒரு பொம்பளை நிக்கிறேன், ரெண்டு ஆம்பளை வந்திருக்கீங்கள, பண்ணுங்கடா பாப்போம்.
பொம்பளை என்னது கொஞ்சமா
நாங்க ஆம்பளை ஆம்பளை ஓம்பளை ஓம்பளைங்கிற என்ன ஓம்பளைங்க? பண்ணி பாரு.
அது செய்யக்கூடாது, இரும வரும்.
யாரு பண்ணு பாப்போம்.
ஏலே பொம்பளை கட்டி பிடிச்சா கட்டி பிடிக்கலாம்,
அண்ணே சீட்டு சும்மா தானே இருக்கு, ஏறி உட்காருங்கண்ணே.
காணா தடத்தை பிடிக்கிறாப்பா, பொழுதன்னைக்கும் பிடிக்கிறா, என்னமோ கட்லா மீன் தடை பிடிக்கிற மாதிரியே.
தம்பி காணாத்தடம் என்ன தம்பி?
தலைவா
மருதங்குடி கம்மாயா மத்தியான நேரம்மா.
மருதங்குடி கம்மாயா மத்தியான நேரமா.
நான் பொழைச்சு கிடந்தா உன்னை காப்பாத்திருப்பேன். நானே இங்க வர லோல
உமா உவா.
என்ன பெரிய விவரம் சொன்னியா? நாங்க என்கே என்ன பெரிய மம்மா கொடுக்கணும் என்ன?
அம்மா.
இல்ல என்ன மருதான் பெரிய பெரிய மத்த பொழந்துரும் சொன்னியா? என்ன பொழக்க சொல்லுங்க பாப்போம்.
ராக்கோழி கோவையில ஏ ராசாத்தி நானும் வல்ல தவிக்கிறேன்.
கூவையில.